வணக்கம். நான் கடலூர் கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப மாவட்ட அமைப்பாளர். கழகத் தலைவர் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி அவர்கள் பொதுக்குழுவில் அறிவித்த ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு பாகத்திலும் 30% ஓட்டுகளை சேர்ப்பதற்கான தொடர் முயற்சியாக இன்று பூத் ரிஜினேஜனுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. கண்டிப்பாக தலைவர் கொடுத்த டார்கெட் வந்து 30%. ஆனால் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஒர்க்கில் குறைஞ்சபட்சம் அனைத்து இடத்துலையுமே ஒரு 50% இந்த இலக்கை அடைவோம் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. தொடர் அரசினுடைய சாதனைகள் மக்களினுடைய அடித்தட்டு மக்களினுடைய நல்லாவே வந்து அந்த பலனை வந்து அவங்க வந்து எடுத்திருக்காங்க. நம்ம சாதாரணமாக ஒரு வீட்டுக்கு போனால் கூட ஏதோ ஒரு திட்டத்தில் அவங்க பயனடைந்திருக்கிறாங்க. அது எந்த திட்டமாக வேணாலும் இருக்கலாம். தலைவர் அறிவித்த பல திட்டங்கள் தொடர்ந்து இந்த அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் பல சாதனைகளை எட்டும். இன்னும் நம்மளை மாதிரி இருக்கிற நடுத்தர மக்கள், ஏழை அடித்தட்டு மக்கள் வந்து இன்னும் நிறைய பயன்பெறுவோம் அப்படின்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தமிழக மக்களுக்கு தலைவர் தளபதி மீது, நமது தமிழக முதலமைச்சர் மீது ஏற்பட்டிருக்கிறது. அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இந்த உறுப்பினர் சேர்க்கையில் தலைவர் பொதுக்குழுவில் அறிவித்த 30% என்பது தாண்டி 50% மேல் திமுக கழகத்தில் உறுப்பினராக சேருவார்கள். அதற்கான பயிற்சி பட்டறைக்கு தான் இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். கண்டிப்பாக தலைவரினுடைய சாதனைகளை வீடு வீடாக சென்று சேர்த்து ஓரணியில் தமிழ்நாடு என்பதை களத்தில் பார்ப்போம், வெற்றி பெறுவோம், வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. நன்றி, வணக்கம்.